நண்பர்களே, இப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே வீட்டுக்குள்ள இருக்க போட்டியாளர்கள் தான் பிராங்க் பண்ணுவாங்க. ஆனா முதல் முறையா பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாருன்னா, வீட்டுக்குள்ள இருக்க போட்டியாளர்களை வச்சு ஒரு பிராங்க் பண்ணிட்டாப்ல. மனுஷன் பிராங்க் பண்றாங்க பாருல, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் கதற விட்டாப்ல. இந்த பிராங்க்ல வீட்டுல உள்ளவங்க மட்டும் ஏமாறல, வெளியே இருக்க நம்மளும் கொஞ்சம் ஏமாந்துட்டோம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாப்ல. வாரம் வாரம் வீட்டுக்குள்ள நாமினேஷன் ப்ராசஸ் நடக்கும், அப்படித்தானே? வாரம் வாரம் வீட்டுக்குள்ள நாமினேஷன் ப்ராசஸ் நடக்கும். ஆனா இந்த வாட்டி முதல் முறையா சேவிங் ப்ராசஸ்னு ஒண்ணு கொண்டு வந்தாப்ல. அப்பவே எனக்கு லைட்டா டவுட்டா இருந்துச்சு, என்னடா இது நாமினேஷன் ப்ராசஸ்க்கு பதிலா சேவிங் ப்ராசஸ் ஒண்ணு கொண்டு வராங்க. சேவிங் ப்ராசஸ் அப்படிங்கிறது வீட்டுக்குள்ள கொடுக்க கூடாது. ஏன்னா வீட்டுக்குள்ள உள்ளவங்களை காப்பாத்தணும் இல்ல வைக்கணும் அப்படிங்கிறது மக்கள் கையில தான் இருக்கு. அது எப்படி வீட்டுல உள்ளவங்க முடிவு பண்ணலாம்? அப்ப இதுவே தப்பா இருக்க, என்ன கதைன்னு பார்த்துட்டு இருந்தா சேவிங் ப்ராசஸ் ஒண்ணு வச்சாப்ல. எப்படி சேவிங் ப்ராசஸ் ஒண்ணு வச்சு வீட்டுல உள்ள எல்லாரும் கதற விட்டாப்ல. விட்டுட்டு கடைசியில அதை பிராங்க்னு சொல்லிட்டாரு ப்ரோ. எனக்கே கொஞ்சம் மன வருத்தமா இருக்கு ப்ரோ. வீட்டுல இருக்க எல்லாருமே கதறிட்டு இருக்காங்க. அதுல ஒரு சில பேருக்கான மூஞ்செல்லாம் பாத்தீங்கன்னா, எம்மா அடி இந்த வாரம் நம்ம தப்பிச்சிருவோமா அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி மாத்திட்டு உட்கார்ந்து இருந்தாங்க. கடைசியில மனுஷன் மொத்தமா முடிச்சு விட்டாப்ல. பட் இருந்தாலும் எனக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கு, சபரியை காப்பாத்துவாங்கன்னு சொல்லிட்டு. என்ன கதை அப்படிங்கறத மொத்தமா சொல்றேன். சோ வீடியோக்களை பாருங்க முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ பத்து பேர் சஜஸ்ட் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, கண்டென்ட்ல போயிடலாமா? எல்லா வாரமும் வீட்டுக்குள்ள நாமினேஷன் ப்ராசஸ் தான் நடக்கும். ஆனா முதல் முறையா பிக் பாஸ் என்ன பண்ணாருன்னா, சேவிங் ப்ராசஸ் ஒண்ணு கொண்டு வந்தாப்ல. இந்த சேவிங் ப்ராசஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த வீட்டுல இருந்து யாரையா ஒருத்தரை நீங்க காப்பாத்தலாம், நாமினேட் பண்ண வேண்டாம், ஆனா யாரையா ஒருத்தரை காப்பாத்தலாம், காப்பாத்திட்டு அது அதுக்கான ரீசனை கொடுக்கணும், ரீசன் கொடுத்துட்டு அங்க இருக்க ஒரு மிளகாவை எடுத்து சாப்பிடணும்னு சொல்லி பிக் பாஸ் சொன்னாப்ல. ஓகேவா? அங்க நிறைய மிளகா வச்சிருக்காப்ல. அப்ப யாரையா ஒருத்தரை காப்பாத்திட்டு அதுக்கான ரீசனை கொடுத்துட்டு மிளகா எடுத்து சாப்பிட்டுறணும். இததான் ஆக்சுவலா பிக் பாஸ் வந்து உள்ள ஒரு இதாவே வச்சிருக்காப்ல. இதை சொன்னோன்னா வீட்டுல உள்ள எல்லாருமே ஃபர்ஸ்ட் நம்பிட்டாங்க. ஏன் நான் கூட நம்பிட்டேன். சரி ஓகே, அப்ப சபரி அந்த செகண்ட் ஃபைனலிஸ்ட் அப்படிங்கறதுலாம் எல்லாம் உண்மை கதை தான் போல, தரமான சம்பவத்தை பண்ணிட்டாங்க. அப்ப மீதி இருக்க நாலு பேர் தான் இந்த நாமினேஷன்ல வந்திருக்காங்க, வேற லெவல் சம்பவம்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருந்தா மனுஷன் வச்சு சம்பவம் செஞ்சுட்டாரு ப்ரோ. இதுல ஃபர்ஸ்ட் உள்ள போன நம்ம வினோத் தான் செம காமெடி. அந்த மனுஷன் உள்ள போயிட்டு சபரியை சேவ் பண்ணாப்ல. சபரியை சேவ் பண்ணிட்டு மிளகா எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த மனுஷன் பண்ண அட்டுழியம் இருக்க, எம்மா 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 அந்த மனுஷன் துடியா துடிச்சிட்டாரு ப்ரோ. ஆனா அதை வச்சு பிக் பாஸ் செம்மையா ஃபன் பண்ணிட்டு இருந்தாப்ல. இந்த சீசன் பிக் பாஸ் பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு மொத்தமே ரெண்டு பேர்கிட்ட தான் நல்லா விளையாடுறாப்ல. மத்தபடி எல்லாருமே ஒரு மாதிரி நார்மலா தான் பாக்குறாப்ல. ஒரு ரெண்டு பேர்கிட்ட மட்டும் தான் செம்மையா ஃபன் பண்றாப்ல. ஒன்னு வினோத், இன்னொன்னு அரோரா. இதுல வினோத் கிட்ட செம ஃபன். வினோத் வினோத் வந்து ஃபர்ஸ்ட் சபரியை சேவ் பண்ண உடனே அதுக்கான ரீசன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு மிளகாவை சாப்பிட வச்சுட்டு வினோத்தை வச்சு செஞ்சுட்டாப்ல. வினோத் எப்படியாச்சும் வெளியே ஓடி போய் வாயெல்லாம் கழுவிடலான்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் துடியா துடிச்சாலும் வேனுக்குன்னு பிக் பாஸ் என்ன பண்றாருன்னா, அவ்வளவுதானா சொல்லி முடிச்சிட்டீங்களா, அடுத்த யாராச்சும் காப்பாத்த விரும்புறீங்களா, இல்ல ஒன்னே போதுமான்னு சொல்லிட்டு வேனுக்குன்னு உட்கார வச்சுட்டே இருக்காப்ல. அப்ப நம்ம வினோத்தை பொறுத்தவரைக்கும் சார் போதும் சார், கிளம்புற சார், கிளம்பிட்டா சார்னு சொல்லிட்டு துடிச்சுக்கிட்டே இருக்காப்ல. வேனுக்குன்னே திரும்ப திரும்ப பிக் பாஸ் பிடிச்சி உட்கார வச்சுட்டு, என்ன வினோத்தே இப்பெல்லாம் என்கிட்ட உங்களுக்கு பேச பிடிக்கல போல, ஒரு மாதிரி தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வேனுக்குன்னே வச்சு சம்பவம் செய்யறாப்ல. இதுல வினோத் என்ன பண்ணேன்னு தெரியாம, இல்ல சார் இல்ல சார் அப்படிலாம் இல்ல சார், இருந்தாலும் ஒண்ணும் இல்ல சார், ஒருத்தரை மட்டும் சேவ் பண்றேன் சார், ஒண்ணும் இல்ல சார்ன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மனுஷன் திணறாப்ல. கடைசியில பிக் பாஸ் சரி போங்க, போற நீங்க வந்து ஒரு மாதிரி பாட்டு பாடிட்டே போங்க, காட்டி கொடுத்துறாதீங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா ஏன்னா யாருக்குமே தெரியாது இங்க சேவிங் ப்ராசஸ் நடக்குது, இப்படி மிளகா சாப்பிடணும்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வினோத் தான் வந்தாப்ல. அப்போ வினோத் மனுஷன் அப்படி வெளியே போகும்போது என்ன பண்றாருன்னா தித்திக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை பாடிட்டே போறாப்ல. போனோடனே ரெண்டாவது திவ்யாவை சொல்லியாச்சு. திவ்யா உள்ள போனா திவ்யா அதுக்கு மேல ஃபன்னு. அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் ஒரு மிளகாவை சாப்பிட்டுட்டு ஃபர்ஸ்ட் சாண்ட்ராவை சேவ் பண்றாங்க. ஆனா நிறைய பேர் Sandra சேவ் பண்ணாங்க ப்ரோ. சாண்ட்ராக்கான அந்த விஷயம் எப்படிலாம் உங்களுக்கு கை கொடுக்கு பாத்தீங்களா? Sandra சும்மா அந்த காருக்குள்ள உட்கார்ந்து இருந்தாலே மனுஷங்க பெருசா சப்போர்ட் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனா காருக்குள்ள இருந்து மிதிப்பட்டு வெளியே வந்ததுனால வீட்டுல உள்ள எல்லாருமே சாண்ட்ராக்கு பயங்கரமான சப்போர்ட் கொடுக்குறாங்க. அப்ப திவ்யா ஃபர்ஸ்ட் Sandra சேவ் பண்றாங்க. அவங்கள வந்து நான் ஒரு எல்டர் சிஸ்டரா பார்த்தேன், இந்த வீட்டுல எனக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு பாசத்தை கொடுத்தாங்க, பிளா பிளா பிளான்னு சொல்லி சேவ் பண்றாங்க. மேபி திவ்யா வெளியே போயிட்டு நம்ம Sandra பண்ண அட்டூழியத்தெல்லாம் பாத்துட்டாங்கன்னா திவ்யா எனக்கு தெரிஞ்சு ஃபோன் பண்ணி கிளிங்க இழிச்சிருவாங்க. நாரா பவல நீ இப்படி பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஃபோன் பண்ணி திட்டினாலும் திட்டுவாங்க. அந்த அளவுக்கு தான் Sandra பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம திவ்யா வந்து சாண்ட்ராவை சொல்றாங்க. அடுத்தது நம்ம சபரியை சொல்றாங்க. இந்த மாதிரி ரெண்டு பேரும் சேவ் பண்ணியாச்சு. இருந்தாலும் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் விடல. இருந்தாலும் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் உட்கார வச்சு ஒரு மாதிரி ஃபன் பண்ணிட்டே இருக்காப்புல. திவ்யாவுக்கு ஒரு மாதிரி ஏறிட்டு மண்டை கிண்டெல்லாம் ஏறிட்டு சரின்னு சொல்லிட்டு கடைசியில பிக் பாஸ் சுட்டாரு. வந்தா இங்க வந்து ஒரே வாமிட் வே வேன்னு சொல்லிட்டு வாமிட்டா இருந்துச்சு. அப்படி லைனா ஒருத்தரா போய் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த விக்கல் சிக்கரம் போனாப்ல, அந்த மனுஷன் துடிச்சிட்டாப்ல. அடுத்த அரோரா போனாங்க, அவங்க ஒரு துடியை துடிச்சிட்டாங்க. அடுத்த சபரி, எல்லாமே எல்லாமே லைனா போயிட்டு ஒன்னொன்னா இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்த கடைசியா நம்ம அவங்க பேர் என்ன, Sandra அவர்கள் எல்லாருமே போயாச்சு. இதுல அதிகப்படியான ஓட்டுகள் யாருக்கு விழுந்துருந்துச்சுன்னா சபரி அவர்கள் தான் விழுந்துருந்துச்சு. சோ நியாயப்படி இப்ப சபரியை காப்பாத்திருக்கணும். பட் பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாருன்னா மொத்தமா பிராங்க்னு சொல்லி முடிச்சு விட்டாப்ல. கடைசியில உட்கார வச்சு இந்த சேவிங் ப்ராசஸின் முடிவுகள் அப்படின்னாப்ல, இல்ல நாமினேஷன் ப்ராசஸ் முடிவு அப்படின்னாப்ல சொல்லிட்டு எல்லாருமே நாமினேஷன்ல இருக்கீங்கன்னு சொல்லிட்டாரு ப்ரோ. எல்லாருமே நாமினேஷன்ல இருக்கீங்கன்னு சொல்லிட்டாரு. அப்ப எதுக்கே அந்த சேவிங் ஆர்டரு? அப்ப எதுக்கே நேத்து இப்படி கிளப்பி விட்டீங்க? சேவிங் ஆர்டர் வச்சிருக்காங்க, ஒருத்தரை மட்டும் காப்பாத்திருக்காங்க, சபரி தான் ரெண்டாவது ஃபைனலிஸ்ட்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நியூஸ் வந்துச்சு. பார்த்தா பிக் பாஸ் மொத்தமா முடிச்சு விட்டாரு ப்ரோ. எல்லாருமே நாமினேஷன்ல இருக்கீங்க, பதினாலாவது வாரத்துல எல்லாருமே நாமினேஷன்ல இருக்கீங்க, கிளம்புங்க அப்படின்ட்டாப்ல. அரோரா மட்டும் தான் நாமினேஷன் இல்ல. அதுக்கு ஏன்னா அரோரா மட்டும் தான் இப்ப நாமினேஷன் இல்ல, ஏன்னா அவங்க டிக்கெட் ஃபினாலே கையில வச்சிருக்காங்க, அதனால நாமினேஷன் இல்ல. மத்தபடி எல்லாருமே நாமினேஷன்ல இருக்காங்க. இப்ப அஞ்சு பேர் நாமினேஷன்ல இருக்காங்க. ஒன்னு Sandra, இன்னொன்னு திவ்யா, கானா வினோத், விக்கல் சுக்கரம், சபரி. இந்த அஞ்சு பேர் இப்ப நாமினேஷன்ல இருக்காங்க. அஞ்சு பேர் நாமினேஷன்ல இருக்காங்க. சபரி சேவ் பண்ணப்படல. சபரி சேவ் பண்ணப்பட்டதா நேத்து பயங்கரமான நியூஸ் எல்லாம் வந்துச்சு. அதை எடுத்து நம்மளும் போட்டு வச்சிருந்தோம் ரெண்டாவது ஃபைனலிஸ்ட்னு சொல்லிட்டு. பார்த்தா பிக் பாஸ் மொத்தமா முடிச்சு விட்டாரு, மொத்தமா முடிச்சு விட்டார். இப்ப எதுக்கு பிக் பாஸ்க்கு ஏதாவது காண்டா, இவனை சும்மா சுத்திட்டு இருக்கானோ வெறுப்பேத்தணும்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணிருக்கீங்களா? அதுக்கு ஏன் இப்படிலாம் பண்றீங்க? அதுக்கு கூப்பிட்டு செவுட்டுல நாலு அடியை போட்டு ரெண்டு மிளகா தின்ட்டு போனா தின்னுட்டு போயிருக்க போறானுவ. அதுக்கு ஒரு சேவிங் ப்ராசஸ்ன்னு வச்சு அது மூலமா ஒரு ஹைப்பை ஏத்தி என்னென்ன அட்டுழியம் பண்றீங்க தெரியுமா? இது இது இந்த மாதிரி சம்பவத்தை வச்சுதான் டிஆர்பி ஏத்துறாங்க. அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. சேனல் வந்து என்ன பண்ணாலுமே அது டிஆர்பிக்கு தான் ப்ரோ, அதையும் தெரிஞ்சுக்கோங்க ப்ரோ. என்ன பண்ணாலும் எண்ட் ஆஃப் the டே அது டிஆர்பிக்கு மட்டும்தான், டிஆர்பிக்காக மட்டும்தான் வீட்டுக்குள்ள எல்லா சம்பவத்தையும் பண்ணுவாங்க. அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. அதுக்குள்ள இந்த ரெட் கார்டு கொடுத்த விஷயத்தை மட்டும் பிடிச்சி வச்சுட்டு டிஆர்பி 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 எல்லாமே டிஆர்பிக்கு தான் பண்ணுவாங்கடாப்பா, எல்லாமே டிஆர்பிக்கு தான் பண்ணுவாங்க. மொத்தத்துல முடிச்சு விட்டாங்க ப்ரோ, மொத்தத்துல முடிச்சு விட்டாங்க. சரி நீங்க சொல்லுங்க, அஞ்சு பேர் இப்ப நாமினேஷன்ல வந்திருக்காங்க, யாரை காப்பாத்த போறீங்க, யாரை வந்து வெளியே அனுப்ப போறீங்க? இதை பத்தி உங்களுக்கு கண்ணு கருத்தா மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்க. நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சேன், பார்த்தா எங்கேயோ போய் நின்று இருக்கு. இதுல பிக் பாஸ் வந்து நாமினேஷன் முடிவுகள்னு சொல்லி சொன்ன உடனே அப்படியே பிக் பாஸ் பேச ஆரம்பிக்கும் போது எங்க சாண்ட்ராக்கான மூஞ்ச பாக்கணுமா, ஐயோ நம்ம காப்பாத்தப்பட்டுருமா அப்படின்னு மாதிரி பாக்குறாங்க. டிப்பு அரைக்கி என்னென்ன வரத்து வருது பாருங்களேன். தயவு செய்து பார்த்து பண்ணி விடுங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஆனா நடிப்பு அரைக்கி பணப்பெட்டி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டுக்குள்ள ஒரு சைடு அரோரா ஒரு மாதிரி பணப்பெட்டி எடுக்க சுத்துது, Sandra வந்து ஒரு மாதிரி முழிக்கிறாங்க, அந்த பக்கம் பார்த்தா விக்ரம் வந்து ஒரு மாதிரி லோவா சுத்துறாப்புல. பணப்பெட்டிக்கு இந்த வாட்டி கடுமையான போட்டி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஒரு சில பேர் நல்லா ஃபன் பண்ணாங்க. அரோராலாம் செம ஃபன்னு. ஃபர்ஸ்ட் ஒரு மிளகாவை திங்குறாங்க பேர்ல பாதியா உடச்சி பிக் பாஸ் ஏமாத்த பார்த்து, அப்புறம் பிக் பாஸ் கண்டுபிடிச்சி முழு மிளகாவை சாப்பிட வச்சு, அதுக்கடுத்த மிளகாவை சாப்பிட்டுட்டு பாதி மிளகா ஒளிச்சு வச்சு அதை பிக் பாஸ் கண்டுபிடிச்சி நல்லா பண்ணாப்ல, செம ஃபன் பண்ணாப்ல. அந்த பக்கம் வினோத் நான் வெளியே வந்துட்டு இப்படி தெரிஞ்சிருந்தா கொஞ்சோண்டு கஞ்சி போட்டு கொண்டு போயிருப்பேன், நல்லா மிளகா வச்சு தின்றுப்பேன்னு சொல்லிட்டு அவரு உட்காந்து காமெடி பண்ணிட்டு இருக்காரு. இதுல அரோரா என்னன்னா, சார் எதுக்கு மிளகாலாம் வச்சிருக்கீங்க, ஏதாச்சும் மோர் கடைஞ்சு கொடுக்க போறீங்களான்னு சொல்லி கேட்கிறாப்ல. மொத்தத்துல நல்லா ஃபன்னா இருந்துச்சு, பார்க்க நல்லா இருந்துச்சு. ஆனா பண்ணா இருக்கும்போது கடைசியில மொத்தமா பிராங்குன்னு சொல்லி முடிச்சு விட்டாங்க. அதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. நிறைய காப்பாத்திருக்கலாம், சபரி எல்லாம் காப்பாத்திருக்கலாம், நல்ல மனுஷன் நல்ல மனுஷன் அந்த உதவி எல்லாம் பண்ணாப்ல, கொஞ்சம் பார்த்து பண்ணிருக்கலாம். கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருக்கு. பட் ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல கைஸ், ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. அஞ்சு பேர் இருக்காங்க, விக்ரம், சபரி, கானா வினோத், திவ்யா, Sandra, அஞ்சு பேர் நாமினேஷன்ல இருக்காங்க. யாரை காப்பாத்த போறீங்க, யாரை வெளியே அனுப்ப போறீங்க? உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.